Hello my friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் என்ன செய்ய போகிறோம் தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கி ஒரு சூப்பரான chicken tandoori, அதுவும் நம்ம ரெஸ்டாரண்ட் டேஸ்ட்டே மிஞ்சுற அளவுக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல்ல சிக்கனை நல்லா கழுவி தண்ணி வடித்து அதை ஒரு கத்தியை வச்சு ஆழமாக லைட்டாக கீறி விட்டுக்கோங்க. எதுக்குன்னா அப்போ தான் மசாலா நல்லா உள்ளே இறங்கும். இல்லைன்னா chicken வந்து வெளியில் கலராக இருக்கும், உள்ளே வந்து மசாலா இறங்காமல் இருக்கும். இதுதாங்க இந்த chicken தந்தூரிக்கு தேவையான மா இன்க்ரீடியன்ட்ஸு. வெறும் இந்த ஏழு இன்க்ரீடியன்ட்ஸை வச்சு ரெஸ்டாரண்ட் ஸ்டைலையே தோற்று போகிற அளவுக்கு உங்களுக்கு நச்சுன்னு சூப்பராக ஒரு tandoori ரெடி ஆயிரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பவுலில் கேர்டு, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அப்புறம் சக்தி மசாலா tandoori மசாலா. அப்புறம் உங்களுக்கு வேறு ஏதாவது பிராண்டு பிடிச்சிருந்துச்சுன்னா அதையும் யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெண்டு ஸ்பூன் ஆயில். ஆக்சுவலி அந்த மசாலாலேயே கொஞ்சம் உப்பு இருக்கும். ஸோ நீங்கள் அந்த மசாலாவில் செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. காரத்துக்கும் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வத்தப்பொடி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வேறு அடி அடிஷ்னலாக எக்கோ கடலை மாவோ அரிசி மாவோ எதுவுமே நமக்கு தேவையில்லை. இந்த மசாலாவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ நம்ம மசாலா ரெடி பண்ணியாச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க chicken பீசஸ் எல்லாத்தையும் நல்லா டிப் பண்ணி டிப் பண்ணி எடுங்க. அந்த கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லைஸில் நல்லா மசாலா வந்து நம்ம முங்குற அளவு நல்லா மே மேரினேட் பண்ணணும். இப்படி எல்லா பீசஸையும் நல்லா மேரினேட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த tandoori chicken எங்கேருந்து வந்துச்சுன்னு உங்களுக்குலாம் தெரியுமா? இது நார்த் இந்தியாவில் பஞ்சாப் பகுதியில் ஒரு இருந்து வந்த ஒரு சூப்பர் டிஷ்ஷு. ஆனால் இதை வந்து தந்தூரிங்கிற அடுப்பில் சுடுறதுனால தான் இதோட பேர் வந்து தந்தூரின்னு வந்துச்சு. ஆனால் இப்போ நம்ம வீட்டிலலாம் அந்த மாதிரி ஒரு அடுப்பு இல்லை. அது இல்லைங்கிறனால நம்ம க்ரில்லில் கூட இதை நான் வைக்கலாம்.
Whoa, that is a good chicken inti.
ஸோ நான் எங்கள் வீட்டில் வந்து க்ரில்லில் வைக்கேன்.
But that is a good chicken, chicken meat.
இதை மேரினேட் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரிட்ஜில்
Chicken ஈஸியா?
Yeah, chicken meat.
வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நல்லா கவர் பண்ணி வெளியே கூட வைக்கலாம். பட் உடனே நம்ம வந்து குக் பண்ணோன்னா மசாலா நல்லா உள்ளே இறங்கியிருக்காது சிக்கனில்.
சரி, அந்த பக்கம் விங்ஸ் வைக்கிறதுனால நான் வந்து ஒரு யூஸ் தான், ஒரு சைடு தான் யூஸ் பண்ணுவேன்.
அதனால தான் நம்ம கொஞ்ச நேரம் அதை ஃப்ரிட்ஜில் வைக்கணும். கொஞ்சம் நல்லா இருந்தால் அந்த மசாலா அப்போ தான் எல்லா பீசஸ்லையும் இறங்கும். இப்போ நான் சொன்ன மாதிரி எங்கள் வீட்டில் நான் க்ரில்லில் வைக்கேன். ஸோ இந்த பீசஸ் இப்படி ஆல்டர்னேட்டிவாக வைங்க. ஸோ இப்போ நான் க்ரில்லை வச்சு கொஞ்ச நேரம் கழித்து, அதாவது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இல்லை டென் மினிட்ஸ் கழித்து நம்ம கொஞ்சம் பட்டர் வந்து மெல்ட் பண்ணி அதை வந்து அந்த chicken பீசஸில் நம்ம வந்து கொஞ்சம் தடவி விடணும். அப்போ தான் இந்த chicken வந்து நல்லா ஜூஸியாக இருக்கும். இந்த இந்த மெத்தட் கண்டிப்பாக tandoori செய்யும் போது ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் அந்த சிக்கனில் நல்லா ஒரு ஜூஸினஸ் இருக்கும்.
இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து எல்லா chicken பீசஸையும் இன்னும் ஒரு தடவை திருப்பி போட்டு இன்னொரு தடவையும் அதே மாதிரி பட்டர் நல்லா அப்ளை பண்ணுங்கள். சூப்பரான chicken tandoori ரெடி ஆயிரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு சுவையான chicken tandoori ரெடி. இதை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் லைட்டாக கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா நார் நல்லா ச நார்மலாக சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆஸ் யூஷுவல் இந்த வாசனை வரவுமே கிட்ஸ் எல்லோரும் வந்து தேடி வந்துடுவாங்க, tandoori ரெடியா tandoori ரெடியான்னு. கிட்ஸ் ஃப்ரெண்ட்லியாக அவ்வளோ சூப்பராக கிட்ஸுக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு உங்கள் நான் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் நிறைய ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். பாய்.